நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 15, இறைவார்த்தைகள் 9 தொடக்கம் 17. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைப்பிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைப்பிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாயிருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடம் இருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனிதரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. இன்று திருத்தூதரான புனித மத்தியாசின் விழாவை கொண்டாடுகின்றோம். யார் இந்த மத்தியாஸ்? இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் இஸ்கரியோத் இறந்த பின் அவரது இடத்தை நிரப்ப தெரிவு செய்யப்பட்டவரே இந்த மத்தியாஸ் ஆவார். இவருடைய தெரிவு சுவாரஸ்யமானது. இருவரின் பெயர்கள் முன்மொழியப்படுகின்றன. இவர்கள் இருவருள் ஒருவரை தெரிவு செய்ய சீட்டு குலுக்குகின்றனர். அப்போது சீட்டு இவரது பெயருக்கே விழ அவர் திருத்தூதருள் ஒருவராக இணைக்கப்பட்டார். திருத்தூதர் பணிகள் நூல் அதிகாரம் 1:26. புனித மத்தியாசின் பணி பற்றி எதுவும் பெரிதாக அறிந்து கொள்ள முடியாதிருக்கின்றது. பன்னிருவருள் ஒருவராக தெரிவு செய்யப்பட்ட அவர் ஆயராக தொடக்க திரு அவையில் பணியாற்றினார். அவர் எத்தியோப்பியா, துருக்கி, ஜோர்ஜியா ஆகிய இடங்களில் நற்செய்தியை அறிவித்தார் என்று பல மரபுகள் கூறுகின்றன.
தான் கொண்டிருந்த நம்பிக்கைக்காக அவர் கல்லால் எறியப்பட்டு அல்லது தலை வெட்டப்பட்டு அல்லது இரண்டு வழிகளிலுமே அவர் கொல்லப்பட்டார் என்று நம்பப்படுகின்றது. அதனால் தான் அவர் மறைசாட்சியராக போற்றப்படுகின்றார். இன்று புனித மத்தியாசை கொண்டாடுகின்ற போது அவர் ஒரு திருத்தூதராக இருந்து நற்செய்தி அறிவித்தார் என்பதற்கு மேலாக பலவீனமாக இருந்த ஒருவரை இறைவன் அழைத்து தமது இறையரசை மேலும் விரிவாக்க இறைவன் வகுத்திருந்த திட்டத்தையும் நாங்கள் கொண்டாடுகின்றோம். இன்றைய நற்செய்தி பகுதி குறிப்பாக, நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன் என்ற வார்த்தைகள் புனித மத்தியாசுக்கும் ஏன் எங்களுக்குமே நன்றாக பொருந்துவதாக அமைந்துள்ளது. இறைவன் தாமே இன்றைய புனிதரையும் எங்கள் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்து நாங்கள் கனிதர வேண்டுமென்றும் அது நிலைத்திருக்க வேண்டும் என்றும் அனுப்பி வைத்துள்ளார். இக்கனிகள் நிலைவாழ்வு அளிக்கக்கூடியன. இந்த கனிகளை கொடுக்கின்ற நாங்களும் இவற்றை சுவைக்கின்ற ஏனையவர்களும் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள கூடியவர்கள். மேலும் நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பது எல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார் என்று இயேசு கூறுகின்றார். அப்படியாயின் நாங்கள் எதையும் இயேசுவின் பெயரால் தந்தையிடம் கேட்கலாமா? இல்லை. மாறாக இயேசு விரும்புவதை நாங்கள் கேட்கும் போதே அது கிடைக்கப்பெறும். இயேசு என்ன விரும்புகிறார்? தந்தையின் திருவுளம் இம்மண்ணுலகில் நிறைவேற வேண்டும் என்பதே அவரது ஒரே விருப்பம். பல வேளைகளில் நாம் எமது விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் என்றே நாம் விரும்பி மன்றாடுகின்றோம். ஆனால் நாங்கள் இறைவனால் பயன்படுத்தப்பட வேண்டுமென்றால், அவரது அருளின் கருவியாக பயன்படுத்தப்பட வேண்டுமென்றால், நிறைய கனிகள் கொடுக்க வேண்டுமென்றால், தாழ்ச்சியோடு எமது விருப்பு வெறுப்புகளை ஒதுக்கிவிட்டு அவரது பணியை செய்ய அழைக்கப்பட்ட ஆண்டவரின் திருவுளத்தை செய்ய முன்வர வேண்டும். எமது விருப்பங்களை விடுத்து ஆண்டவரின் விருப்பத்தை நிறைவேற்ற எம்மை அர்ப்பணிப்பதே கடவுளின் அரசை இம்மண்ணுலகில் பரவச் செய்யும் ஒரே வழியாகும். தமது இறைப்பணியை ஆற்ற ஆண்டவர் எம்மை தேர்ந்தெடுத்துள்ளார், எங்களை அழைத்துள்ளார் என்பதை இன்று தியானிப்போம். நாங்கள் கனிதர வேண்டுமென்று எங்களை அவர் ஏற்படுத்தியுள்ளார் என்பதையும் இன்று தியானிப்போம். செபம். ஆண்டவரே, உமது இறையரசின் கருவியாக என்னை பயன்படுத்தியருளும். ஆமென்.